எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
கோட்டைகளும் அரண்மனைகளும். மாணவ கண்மணிகளுக்கு வணக்கம். நாம இப்ப எல்லோரும் சுற்றுலா போக போறோம். அதுவும் அரசர்கள் வாழ்ந்த காலத்துக்கு போக போறோம். அரசர்கள் எங்க இருந்தாங்க? கோட்டையில இருந்தாங்க. அரண்மனை அரசருடைய அலுவலகம் போன்ற முக்கிய இடங்களை பாதுகாப்பதற்காக அவற்றைச் சுற்றி அமைக்கப்பட்டது கோட்டை. நாம இப்போ தமிழ்நாட்டில் உள்ள சில கோட்டைகளான வேலூர் கோட்டை, திண்டுக்கல் கோட்டை, செஞ்சிக் கோட்டை மற்றும் தரங்கம்பாடி கோட்டையை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாமா? முதல்ல நாம பார்க்க போறது வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை தமிழ்நாட்டில் விஜயநகர மன்னர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோட்டையைச் சுற்றி அகழி இருந்தது. மேலும் இதுல முதலைகள் இருந்ததால் படையெடுத்து வருபவர்கள் அஞ்சினர். இது இரட்டை கோட்டைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. வெளிப்புற கோபுரங்கள் உட்புற கோபுரங்களை விட தாழ்வாக உள்ளது. இந்த கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். வேலூர் கோட்டைக்குள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவில், தேவாலயம், மசூதி, அருங்காட்சியகம் மற்றும் பல அரசு அலுவலகங்கள் இன்றும் செயல்பட்டு வருகின்றன. கோட்டைக்குள்ள ஹைதர் மகால், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால் மற்றும் பாதுஷா மகால் ஆகிய ஐந்து மகால்கள் உள்ளன. அடுத்து நாம பார்க்க போற கோட்டை திண்டுக்கல் கோட்டை. திண்டுக்கல் கோட்டை மைசூர் அரசின் படையெடுப்பிலிருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இக்கோட்டை திண்டுக்கல் மலைக்கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இக்கோட்டையை இரட்டை சுவர்களால் கட்டியிருக்கிறார்கள். கோட்டையைச் சுற்றியுள்ள இடங்களில் பீரங்கிகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் கட்டப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து கிடங்குடன் நிறுவப்பட்டன. இந்த கோட்டையில் நாற்பத்தெட்டு அறைகள் உள்ளன. இந்த கட்டுமானமானது இராணுவ கட்டடக்கலையில் இந்திய மன்னர்களின் புத்திசாலித்தனத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இக்கோட்டையை தற்போது இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் பராமரிக்கிறது.
செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, சந்திரகிரி, ராஜகிரி ஆகிய மூன்று மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ளது இந்த அழகிய செஞ்சிக்கோட்டை. பதிமூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள சுவர் மூன்று மலைப்பகுதிகளையும் இணைக்கின்றன. இது எண்ணூறு அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டையைச் சுற்றி எண்பது அடி அகலம் கொண்ட அகழி உள்ளது.